song பண்ணுறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஆக்டிவிட்டி.
யா.
ஸோ ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு இப்போது நான் இந்த ஏதாவது இந்த மெலடிக் செக்ஷனில் இந்த அர்த்தமுள்ள பாட்டில் வந்து ஒன்பது ரூபா நோட்டுன்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ.
டைரக்டர் தங்கர் பச்சான். படத்தை பாட்டு இல்லாமல் முழுக்க பண்ணிட்டாங்க.
ஓ.
அப்புறம் வந்து ஃபுல்லாக அந்த பாட்டை வந்து எனக்கும் கவிஞருக்கும் போட்டு காமிச்சாங்க.
ஆஹா.
அப்புறம் அந்த படத்தை பார்த்து இங்கெங்கே பாட்டு வரலாம் அப்படின்ட்டு அதுக்கு கவிஞர்கிட்ட பாட்டு எழுதி அதுக்கு நான் வந்து அந்த அவர் க க பாட்டு எழுதி கொடுத்தாரு.
வந்த கற்பனையில் வந்த இது.
அதுக்கு நான் பாட்டுக்கு இசையமைச்சேன்.
வாவ்.
அதாவது ஒரு பாட்டு வரத்த வழி சொல்லி பாருங்கள்.
ம்.
அதில் வந்து ஒரு சுச்சுவேஷன் என்ன வந்து நீ வந்து எந்த மாதிரி கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது, நீ பாட்டு ஹாப்பியாக இரு, எல்லாம் பழகி போகும் அப்படின்ட்டு வந்து மார்கழியில் குளிச்சு பாரு குளிர் பழகி போகும்.
ம்.
மார்கழி இந்த கோல்டு ஒரு மாதிரி மாதம் இல்லை, மார்கழியில் குளிச்சு பாரு குளிர் பழகி போகும், மாதவனாக வாழ்ந்து பாரு வறுமை பழகி போகும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மாதவன் இந்த ஹீரோ அந்த சத்யராஜ் ஓரில்.
ஆமாம் ஆமாம்.
உப்பு இல்லாமல் குடிச்சு பாரு கஞ்சி பழகி போகும், பாய் இல்லாமல் படுத்து பாரு தூக்கம் பழகி போகும், வறுமையோடு இருந்து பாரு வாழ்வு ப வாழ்க்கை பழகி போகும், சந்தோஷத்தை வெறுத்து பாரு சாவு பழகி போகும்.